ஒரு மகா கலை நன் வந்து பேச போறாரு இயக்குனர்களின் நடிகர் மக்களின் நடிகர் நம்மளுடைய ஃபோர் இடியட்ஸ் படத்தை வாழ்த்த வருகை தந்திருக்கக்கூடிய நடிகர் திரு நாசர் அவர்களை பேசுமாறு அன்புடன் அழைக்கின்றோம் எல்லோருக்கும் என்னுடைய மனமார்ந்த அன்பு கலந்த வணக்கங்கள் அவங்க பேர் என்னம்மா காம்பியர் பண்ணாங்க சுமையா இந்த நாற்பது வருஷமாக ஒரு நடிகனாக இருந்ததுக்கு இப்போ ஒரு பெரிய சேலஞ்சை வச்சுருக்காங்க அவங்க நவரசங்களையும் தான் காமிக்காமல் நினச்சேன் விரல் நுண்ணியில் வச்சுருக்காரு அப்படின்னாங்க ஐ இல் ஐ இல் டேக் திஸ் சேலஞ்ச் ஐ இல் ட்ரை ஓகே குட் சஜுக்கும் எனக்கும் ரொம்ப நீண்டமான ஒரு உறவு இருக்குது ஹரி கூட அவர் அஸிஸ்டண்ட்டாக ஒர்க் பண்ணும்போது சில நிகழ்ச்சிகள் அவருடைய நம்பர்களுக்குள்ளே பகிர்ந்துட்டு போகிறேன்னு நினைக்கிறேன் அது மைக்கில் சொல்ல முடியாது ஓகே சொல்லலாம் அவ்வளோ தப்பான ஒன்றும் விஷயம் இல்லை ரொம்ப கடுமையான உழைப்பாளி ஹரிக்கு இணையான ஒரு ஃபாஸ்ட்டு ஏடி அவருக்கு இந்த படம் கிடைச்சதில் எனக்கு சந்தோஷம் அவர் எனக்கு ஃபோன் பண்ணி சார் சஜு பேசுகிறேன் சஜுவா சார் நான் தான் சார் அந்த இன்சிடென்ட் ஞாபகப்படுத்தினார் ஓ சரி சரி ஓகே என்னடா அப்படின்னா என் சார்மாரி என்னுடைய ஆடியோ ரிலீஸ் இருக்குது ஐயோ நான் வர முடியாத இன்றைக்கி எனக்கு ஒரு டப்பிங் இருக்குது உண்மையாக இன்றைக்கி ஒரு தெலுங்கு படம் நான் டப் பண்ண வேண்டியது அது அடுத்த வாரம் ரிலீஸு சரி நான் வரலன்னே சரி சார் ப்ளீஸ் ப்ளஸ் மீ சார் அப்படின்னு விட்டார் அப்புறமா கூகுள் வந்து யாருக்கு ஃபோன் பண்ணேன் எங்கே ஃபோன் பண்ணுமோ அங்கே ஃபோன் பண்ணார் ஃபோன் பண்ணி ஃபனி எங்க நீங்கள் எல்எம்எம் படம் இது டுவெல்த்து இருக்குது நீங்கள் காலையில் அங்கே போயிவிடுங்க நான் சொன்னேன் என்னக்கு டப்பிங் இருக்குது நான் எப்படி அதுக்கு போக முடியும் எல்எம்எம் எல்லம்மம் முரளி சார்க்காக யார்கிட்ட நான் தானே பேசணும் நான் தானே அவங்க மேனேஜரு நான் பேசி மாற்றி வைக்கிறேன் நீங்கள் போய்ட்டு வாங்க நான் அவங்க தான் அனுப்பிச்சு வச்சாங்க வித் ஆல் த பிளஸ்ஸிங் கோகுல் ஏன்னா எல்எல்எம் எல்எம்எம் முரளி சார் கூட பழகணுங்க எல்லாருமே அவருக்கு தேவைப்படும் போது எல்லாத்தையும் விட்டுட்டு அவர் பக்கத்தில் நிற்பாங்க இது வந்து நான் மிகைப்படுத்தப்படுற மிகைப்படுத்துகிற இதுவே கிடையாது அவ்வளோ ஒரு நல்ல மனசு அவ்வளோ ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி எதையுமே ஒரு தோல்வியாகோ ஒரு ஒரு இதுவாக எப்போ பார்த்தாலும் சிரிச்சுக்கிட்டு தான் பேசுவார் அந்த மாதிரி முதலீடு முதலாளிகள் இல்லாதது இன்றைக்கி வந்து ஒரு பெரிய ஒரு முதலாளிக்கு என்னென்ன ஒரு லட்சணங்கள் வேண்டுமோ அத்தனையும் உண்டு அவர்கிட்ட கண்டிப்பும் உண்டு பரந்த மனதும் உண்டு ஹெல்ப் பண்ணுற குணமும் உண்டு வெறும் வியாபாரம் மட்டும் இல்லை சரி விட்டு கொடுக்குற குணமும் எல்லாம் அவர்கிட்ட இருந்துச்சு அவருடைய பிள்ளைகள் எனக்கு முன்னால் வளர்ந்தவங்க அவங்கெல்லாம் இதை பண்ணுறாங்கன்னும் போது நான் கண்டிப்பாக வந்து தான் ஆகணும் இதில் ரொம்ப ரொம்ப முக்கியமாக பாராட்டப்பட வேண்டியது வந்து இது இந்த மேடைக்கு வந்த பிறகு தான் தெரிஞ்சு இங்கே வந்து இதுக்கு ஒரு முக்கிய காரணமாக திருப்பூர் சுப்பிரமணியம் அவர்கள் இருக்கிறார்கள் ஏன்னா அவருக்கும் தயாரிப்புக்கும் வந்து சம்மந்தமே கிடையாது சைனா இந்தியா மாதிரி அது உலக இண்டஸ்ட்ரி ஃபுல்லாக தெரியும் ஆனால் அவர் ஒரு திறனை கண்டுபிடிச்சி அதை வந்து ஒரு கிட்ட அறிமுகப்படுத்தி அதை வந்து வெற்றி அடையிற அளவுக்கு அது யாராவது சொன்னாங்க அவர் அடையவும் செஞ்சிடுவார் என்ன ஸோ இந்த அளவுக்கு நீங்கள் நீங்கள் உங்களுடைய ஆதரவை வந்து ஒரு புதிய திறமைக்கு கொடுக்குறது கொடுத்ததுக்கு என்னுடைய தனிப்பட்ட நன்றியும் மரியாதையும் இந்த இந்த தொடர்பு அப்படியே நீங்கள் வந்து ஏன்னா உங்களுக்கு தெரியும் எந்த டைரக்டர் வெற்றி பெறுவார் வெற்றி பெற மாட்டார்னு கண்டுபிடிச்சு நீங்கள் அனுப்புங்க நாங்கள்லாம் ஏற்றுக்குறோம் மற்றபடி ஆ தொடர்ந்து அதான் தொடர்ந்து அனுப்புங்க இன்றைக்கி நிறைய வர்ற படங்களை நேற்று ஒரு படம் பார்த்தேன் பூக்கின்னு ஒரு படம் இந்த படங்களை பார்க்கும்போதெல்லாம் எனக்கு வந்து ஒரு பத்து வயசுக்கு கம்மியாகிற மாதிரியே தெரியுது ஏன்னா இந்த யூத் கிட்டேருந்து வர இந்த இளம் ந நடிகர்கள் இயக்குனர்கள் கிட்ட வந்து ஒரு விஷயம் ரொம்ப உற்சாகமாக இருக்குது ரொம்ப அதே மாதிரி தான் எந்த படமும் இருக்குது ஃபோர் இடியட்ஸ் த்ரீ இடியட்ஸ் ஒரு மாபெரும் படம் வந்துச்சு அதை விட பெருசாக இந்த படம் வெற்றி அடையணுமன்றது என்னுடைய ஆசை நிறைய புதிய திறன்கள் அஸ்வின் அஸ்வின் ஓகே அஸ்வின்லாம் குழந்தை என் முடியல ரொம்ப நல்லா பண்ணியிருக்கேன் எல்லாருமே நல்லா பண்ணியிருக்காங்க அப்புறம் புகழை பற்றி ஒரே ஒரு இன்சிடென்ட் சொல்லணும் தம்பி ஞாபகம் இருக்கா நம்ம வந்து மதுரை ஏர்போர்ட்டில் மீட் பண்ணோம் நான் பாட்டின ஒரு மூலியில் உட்காந்துருந்தேன் இந்த உட்கார் நீ உட்கார் நான் வந்து நான் உட்காந்துருந்தேன் அந்த ஒரு புத்தகத்தை இருந்தேன் அப்புறம் த இந்த தம்பி வந்துச்சு அப்போது உண்மையான முடி இருந்துச்சு இது உண்மையான முடி அந்த முடி எங்கேப்பா ஒரிஜினல் தாங்க அதுதான் நல்லா இருக்குது அதுதான் கட்டிட்ருக்கேன் ஸோ முடியாதேன் சார் வணக்கம் சார் சார் என்ன தம்பி என்ன இல்லை சார் நான் மாரி டிவி பண்ணுறேன் சார் இந்த குக் வித் கோமாளி பண்ணிட்டு இருக்கேன் அப்படியே தம்பி நல்லா பண்ணிட்டுருக்கேன்னு பேசிக்கிட்டே இருக்கேன் ஒரு பத்து பெண் குழ பெண்கள் ஓடி வந்தாங்க பெண் குழந்தைடனே வாங்கம்மா வாங்க சரி சரி கொஞ்சம் தள்ளி உட்காருங்க அவர் கூட போட்டோ எடுத்துக்கிறோன்னு என்ன தள்ளி எடுத்த ஓ சரி எடுத்துட்டு பிறகு திரும்ப நாங்கள் இன்னைக்கு இது வந்து எனக்கு ரொம்ப மகிழ்ச்சி அப்போ வந்து அவர் அந்த ஷோ பண்ணிட்டு இருக்காரு பண்ணிட்டு இருந்தார் இன்னைக்கு வந்து எல்லாருக்கும் தெரியக்கூட ஒரு தெரியக்கூடிய ஒரு கதாநாயகர் வந்ததுல எனக்கு ரொம்ப மகிழ்ச்சி இந்த மாதிரி திறன்கள் புது புது திறன்கள் வரணும் இங்க பாசிட்டிவா சொல்லப்பட்ட எல்லா விஷயங்களுமே மரபு சார்ந்ததாக சும்மா ஒரு மரபுக்காக பேசுவோம் அப்படின்லாம் கிடையாது இங்க பேசினவங்க எல்லாருமே மனசார இந்த படம் வெற்றி அடையணும் இந்த நிறுவனம் வந்து தொடர்ந்து படம் பண்ணணும்னு வாழ்த்து நாங்கள் ஸோ அந்த வாழ்த்துக்கள் நிஜமாகும் நீங்கள் எங்களுக்கெல்லாம் வந்து அப்பா அம்மாதிரியே நல்ல முதலாளிகளாக இருப்பீங்கன்னு நினைக்கிறேன் நான் நினைக்கிறேன்ல நம்புகிறேன் ஸோ ஐ விஷ்யூ ஆல் த பெஸ்ட் தேங்க்யூ அப்புறம் ரவி மரியா ரவி மரியா இயக்குனராக பேசுகிறதா நான் நடிகராக தான் பேசுவேன் ரவி ரவிமரியாவை எனக்கு பிடிக்கும் அது யாருக்குமே இல்லாத ஒரு தனி ஏன்னோ ஒரு ரிதம் அவருடைய பாடியில் நான் அவருடைய படங்கள் எல்லாமே கவனிச்சுக்கிட்டு வந்துட்டுருக்கேன் இந்த படத்தில் பார்க்கும்போதே தெரியுது அவர் தான் சென்ட்ரு ஃபிகராக இருக்கணும்னு அதே மாதிரி சொன்னாங்க சென்ட்ரு ஓகே ஸோ சோ ஸோ ஹாப்பி எங்களுடைய ஆர்ய உதயகுமார் சொன்னார் எங்கள் ஐ மீன் இயக்குனர் சங்கத்தில்ன்னாரு எங்கள் நடிகர் சங்கத்திலையும் அவர் ரொம்ப முக்கியமான ஒரு ஆளாக இருக்கார் ஸோ ரொம்ப நல்லது ஐ எம் வெரி ஹாப்பி பர்சனலி ஐம் வெரி ஹாப்பி ஃபார் வின்சன்ட் அசோகன் ஹி இஸ் சச் அ ஒண்ட்ரஃபுல் பர்சன் நான் அவர் கூட நிறைய பழகியிருக்கோன்னு சொல்லலாம் நான் எல்லா நிறைய இடம் நம்ம ஏர்போர்ட்டில் தான் சந்திச்சிருக்கோம் இயர் ஒன்ட்ரஃபுல் பர்சன் ஐ எம் ஸோ ஹாப்பி தட் யுர் கெட்டிங் திஸ் பிரேக் ஸோ வாழ்த்துக்கள் அன்பு வெற்றியாக அமைட்டும் நன்றி ஆக்சுவலாக நான் ஜீபாவை அறிமுகப்படுத்தும் போது அந்த படத்தில் நாசர் சார் இயக்கியிருந்தேன் பயங்கரமாக நடிப்பார் இவர் மாதிரி நம்ம ஏன் நடிகை முடியாதுன்னு ஒரு பெரிய வித்தை எனக்கு உருவாக்குனதே சார் தான் நீ நடிகர் சங்க தலைவராக இருந்து அவருடைய வாயால் புகழ்வதை நான் மிக மகிழ்ச்சியாகவும் பெருமையாக நினைக்கிறேன் நன்றி சார் தேங்க்யூ ஸோ மச் சார் கண்டிப்பாக